சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி ஆசனவு கிராமத்தில் ராஜவீதி இமு அசோகன் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அம்பேத்கர் மன்ற தலைவர் விசிக ஒன்றிய அமைப்பாளர் அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள், மன்ற உறுப்பினர்கள், மன்ற நிர்வாகிகள், அனைத்துக் கட்சி பிரமுகர்கள், முன்னாள் மன்ற தலைவர்கள் கேப்டன் சிவா, ராஜவீதி மணி, அருள்முருகன், முனியன் மற்றும் மன்ற நிர்வாகிகள் ஆடலரசன் SP Periyasamy, Adhimoolam Praveen, Muthu Anbu, Sakthivel, Saravan Dhanush, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ், லட்சுமி சக்திவேல், ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட அமைப்பாளர் இளமுருகன் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளுக்காக வேல்முருகன்.
சாதிதான் உன் சமூகம் என்று சொன்னால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொன்னவராம் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வணங்கி நான் இந்த விழாவை துவங்குகிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் கட்சியினுடைய உறுப்பினர் அவர்களே, மன்றத்தினுடைய நிர்வாகிகளே, அனைத்து கட்சி பிரமுகர் அவர்களே, அத்தனை பேரையும் வருக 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 என டாக்டர் BR Ambedkar நல நற்பணி மன்றம் அன்போடு வரவேற்கிறேன். சேரியும் ஒரு நாள் நாட்டை ஆளும், அம்பேத்கரின் துணையாய் கோட்டை மாறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.